அனைவருக்கும் வணக்கம். வட சென்னை கிழக்கு மாவட்டம் ராயபுரம் சென்னை பனைமரத்தொட்டியிலிருந்து கௌதமன். இன்னைக்கு நம்ம பேச போகிறது வந்து நம்ம இமயமலை, இமயமலைக்கு மேலே ஒரு மலை, அதான் அண்ணாமலை. அந்த அண்ணனை பற்றி தான் பேச போகிறோம். குறிப்பாக ஒரு தமிழக தலைவர் பதவியிலிருந்து நிர்பந்தப்படுத்தி விலகல் பண்ண வைக்கப்பட்டார் என்பதுதான் 100% அல்ல, 1000%, லட்ச சதவீதம், கோடி சதவீதம் உண்மை. அவருக்கு பதவி ஆசை கிடையாது. ஆனால் இந்த தலைவர் பதவியிலிருந்து தமிழகத்துக்கு செய்ய வேண்டிய நிறைய விஷயம் செய்யணும்னு ஆசைப்பட்டார். அது எல்லாத்தையும் வந்து சதி கூட்டம் அவரை தள்ளி விட்டாங்க. இன்னைக்கு வந்து அவரை தள்ளலை, தமிழ்நாடு மக்களுடைய எதிர்காலம், தமிழ்நாடு மக்களுடைய வாழ்க்கை, அவங்களுடைய தரம், உயர்தரம், சிந்தனை, செயல்பாடு, ஒரு பாமரங்களோட கஷ்டம், ஏழைகளோட உழைப்பு, வறுமையில் இருக்கிற பசி, இப்படி அடித்தட்டு மக்கள்ன்றதை விட கீழ்த்தட்டு மக்கள் உள்ள அனைத்து பிரச்சனைகளையும் தீர்க்கிறதுக்கு அனைவருக்கும் அனைத்து எதிர்பார்ப்புகளும் நிறைவேற்றுவதற்கும் பாடுபட்டு கொண்டிருந்ததால் இந்த பதவியை அவர் துறக்க விரும்பவில்லை. மற்றவங்கெல்லாம் பதவினா காரில் போய் அதுக்கு பின்னாடி ஒரு 10 பேர் 20 பேர் காரு, பாடிகார்டு, சொற்பொழிவு, பூனைப்படை, அந்த படைக்காக தான் ஆசைப்பட்டு ஏரோப்ளேனில் போகணும், டெல்லிக்கு போகணும், உலகம் சுற்றணும், இந்த மாதிரி தான். இவர் மட்டும்தான் தலைவர் பதவிக்கு ஆசைப்பட்டதுக்கு ஏழைகளோட வாழ்க்கைக்கும் பாமரனோட வாழ்க்கைக்கும் ஒளி வீசுவதற்காக ஏற்பாடு செய்தார். அதனால் அந்த பதவி விலகிறப்ப இதுக்கு தான் வருத்தப்படுறாரு, இதுக்கு தான் அவர் கண் கலங்குறாரு, இதுக்கு தான் அவர் அழுகுறாரு. மற்றபடி அவருக்கு பணம் காசு போச்சு, பதவி போச்சு, நல்ல வாழ்க்கை போச்சுன்னு ஒரு நாள் அவர் சிந்திச்சதில்லை, கலங்குனதில்லை. என்னோட உழைப்பெல்லாம் வீணாயிடுச்சு, என் ஏழைகளுக்காக நான் பாடுபட்டேன், என் தமிழ் மக்களோட வாழ்க்கை இந்த மாதிரி நம்மளால் சீர்திருத்த பண்ண முடியாமல் போச்சுன்னு தான் அவர் வந்து சில இடங்களில் அவர் மீறியும் தடுமாற்றம் அவருக்கு வருது. ஏன்னா மத்திய அரசு, பாஜக தலைமை, RSS தலைமை, பிராமணர்களுடைய கூட்டு திட்டம் அத்தனையும் அவரை போட்டு இந்த மாதிரி பண்ணியிருக்கு. ஒத்த மனுஷன் என்ன பண்ண முடியும்? அழகாக சமாளிச்சுட்டு வந்தார், ஆனால் முடியல. நான் ஒரே ஒரு கேள்வி தான் கேட்க, ரொம்ப எல்லாம் பேச விரும்பல. ஆடிட்டர் குருமூர்த்தின்னு அவர் வீட்டுக்கு வந்து அமித்ஷா ஐயா போறாரு.
நான் என்ன கேட்குறேன்னா, ஐயா ஆடிட்டர் குருமூர்த்தி ஐயா, இத்தனை ஆண்டு காலமாக நீங்கள் இருக்கிறீங்க, உங்களுக்கு முன்னாடி சோ ஐயா இருந்தாங்க, நீங்கள்லாம் என்னங்க தமிழ்நாட்டுக்கு பண்ணீங்க? கருணாநிதி எதனா பண்ண முடிஞ்சதா? இல்லை கருணாநிதியோட வாரிசு ஸ்டாலின் எதனா தடுத்து நிறுத்த முடிஞ்சதா? இப்போ ஆடிட்டர் குருமூர்த்தி துக்ளக் நடத்திட்டு இருக்காரு, இப்போ உதயநிதியோட துணை முதல்வர் பதவியை வச்சு நிறுத்த முடிஞ்சதா? எதுவுமே பண்ண முடியல. ஆனால் உங்களுக்கெல்லாம் வந்து எதுக்கு சார் அவ்வளோ மரியாதை? உங்கள் வீட்டுக்கெல்லாம் அமித்ஷா வராங்க, உங்கள் வீட்டுக்கு அண்ணாமலை வராங்க, நீங்கள் என்ன அவ்வளோ பெரிய சாதனை பண்ணியிருக்கீங்க? ஏதோ பேப்பரில் தெரிஞ்சதை கட கட கடன்னு எழுதி போடுறது, காலங்காலமாக சங்கு ஊதுற மாதிரி ஊதிட்டு இருக்கீங்க. வேற களை பண்ணின்னு உங்களுக்கு ஒன்றுமே கிடையாது. நீங்களாம் ஓட்டு போட்டிருக்கீங்களா? ஐயா குருமூர்த்தி ஐயா, நீங்கள் வரிசையில் நின்று வெயிலில் நின்று கியூவில் நின்று ஓட்டு என்னைக்காச்சும் போட்டிருக்கீங்களா? எதுவுமே பண்ணதில்லை. உங்கள் வாயிலேருந்து ஏன் சார் ஒரு எஸ்வி சேகரை பற்றிலாம் ஒரு கேள்வி கேட்க மாட்டேங்க? அண்ணாமலையை பற்றி அவர் தான் அபாண்டமாக பழி சொல்கிறாரு, நாடகம் போடுறாரு, கேட்க மாட்டீங்களா? அங்கே சுப்பிரமணிய சாமி மோடி ஐயா வந்து ராமர் கோயிலுக்கு பிரதிஷ்டை பண்ணக்கூடாது, அது பிராமணர்கள் இது அந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க, இதெல்லாம் ஒன்றுமே பண்ண மாட்டீங்களா? இதெல்லாம் எடுத்து கேட்க மாட்டீங்களா? நீங்கள் ஆடிட்டர் குருமூர்த்தி ஐயா இவ்வளோ பெரிய பத்திரிகை தமிழ்நாட்டில் நடத்துறீங்களே, இன்னைக்கு நீங்கள் வந்து அண்ணாமலையை வந்து எல்லாரும் சேர்ந்து நிர்பந்தம் பண்ணி ரிமூவ் இது நீக்கிட்டீங்க. இப்போ எங்களுக்கெல்லாம் யாருங்க பாம்பு? நான் வந்து சாதாரண பாமரன், கடைக்கோடி கடலோரத்தில் இருக்கிறோம் நான்லாம். எங்களுக்கெல்லாம் வந்து யாருங்க எங்கள் வாழ்க்கையை சீராக்க போகிறது? எங்களுக்கு யாருங்க ஒளியேற்ற போகிறது? நாங்கள் வந்து 70 வருஷமாக நாங்கள் வறுமையில் இருக்கிறோம், ஒன்றும் ஒரு மாற்றம் இல்லை. இந்த மாதிரி இருக்கு. அண்ணாமலை நீக்கிறதுனால யாருக்கு தெரியும்? யாருக்கு நஷ்டம்? படித்தவங்களுக்கு நஷ்டமா? பணக்காரங்களுக்கு நஷ்டமா? கம்பெனிக்கு நஷ்டமா? யாருக்கு வேறு உயர்ந்தவங்களுக்கு நஷ்டமா? ரிலையன்ஸுக்கு நஷ்டமா? டாட்டாவுக்கு நஷ்டமா? இல்லை ஸ்டாலின் குடும்பத்துக்கு நஷ்டமா? சொல்லுங்கள். அவங்கவுங்க அவங்கவுங்களுக்கு வருமானம் இருக்குது, அவங்கவுங்களுக்கு நல்ல பேரும் புகழும் இருக்குது, நல்ல செழிப்பாக இருக்குது. நஷ்டம் யாருக்கு தெரியுமாண்ணா? எங்களுக்கு தான். ரோட்டில் நாங்கள் மிடில் கிளாஸ், காலையில் பெட்ரோல் போட்டுக்கின்னு வேலைக்கு போய்ட்டு நைட்டு 12 மணிக்கு வரவங்க, ஐடி கம்பெனியில் 12 மணி நேரம் வேலைத்துக்கு 14 மணி நேரம் ஒர்க் பண்ணிட்டு வருவோம். இந்த மாதிரி நடுத்தர மக்களோட வாழ்க்கை, கடைக்கோடி மக்கள் வாழ்க்கை, தெருவோர கடைகள், சிறு சிறு வியாபாரிகள், குறு வியாபாரிகள், ஆட்டோ ஓட்டுறவன், ரிக்ஷா ஓட்டுறவன், சைக்கிள் ஓட்டுறவன், குப்பை அள்ளுறவன், மீன் விற்கிறவன், பூ விற்கிறவன், காய்கறி விற்கிறவன், தெருவில் படுத்து தூங்குறவன், வீடு இல்லாதவன், உறவுகள் இல்லாதவன், அனாதை, ஏழை, பைத்தியம், நோயாளி, இவ்வளோ பேருக்கு அறக்காவலையா எங்க அண்ணாமலை. இவ்வளோ பேருக்கு அறக்காவலை எங்க அண்ணாமலை. பணக்காரனுக்கு இல்லை, அவரு ஏழைகளுக்கு தான், அவரு ஏழைகளுக்கு மட்டும்தான். அவரை போய் நீக்கி எங்க வாழ்க்கை அழிச்சிட்டீங்க.
எங்கள் படிப்பு போச்சு, எங்கள் எதிர்காலம் போச்சு, இனி எங்களுக்கு எதுவுமே கிடையாது. அவர் இருந்தாருன்னா எல்லாம் தமிழில் பாடம் வரும், மோடியே என் மூலியமாக வந்திருக்கும், எல்லா சலுகையும் எங்களுக்கு கிடச்சிருக்கும். எதுவுமே வரல, இனிமேல் எதுவும் நடக்க போகிறதில்லை. நீங்கள் பண்ணது ஏழைங்களோட வாழ்க்கையை அழிச்சிட்டீங்க. எங்கள் தமிழ் மண்ணை திருடுறவன், எங்கள் கல்லை திருடுறவன், ஆறு ஏறு குளத்தை அழிக்கிறவன், சாமி சிலையை உடைக்கிறவன், கோயிலில் செதலமடை சேர்றவன், சிலையை கடத்துறவன், இவனுங்களெல்லாம் மாற்றி எடுத்திருப்பாரு. சாமியை பேசுகிறவன், திட்டுறவன், அவதூறு பண்ணுவான், அத்தனை பெரிய ஒழிச்சு கட்டியிருப்பார். அவருக்கு நீங்கள் வந்து இந்தியாவிலேயே உயர்ந்த பதவி கொடுக்குறீங்க. என்னத்துக்கு? என்ன லாபம் எங்களுக்கு? என்ன பண்ண முடியும் எங்களுக்கு? எங்களுக்கு என்ன பண்ண முடியும் தமிழ்நாட்டுக்கு? என் பாமரனுக்கு என்ன பண்ண முடியும்? அவர் அமெரிக்க அதிபராக ஆகட்டும், செவ்வாய் கிரகத்துக்கு அதிபராக ஆகட்டும், என்ன பயன் எங்களுக்கு? நீங்கள் வந்து பதவி கொடுக்குற பதவி கொடுக்குற, அவருக்கு பதவியே விரும்பலை. அவர்.